ஹாய். பணம், புகழ், ஜாதி, மதம் எல்லாம் இருக்கிற மனுஷன்லாம், ஆணவம், அகந்தை எல்லாம் இருக்கிற மனுஷன்லாம் ஒரு நாளாச்சும் நீங்கள் கடவுளை தேடிட்டு போய் பார்க்க வேணாம், இல்லை பணக்கார வீட்டை போய் பார்க்க வேணாம். ஒரு நாளாச்சும் போயிட்டு மெடிக்கல் காலேஜ் இருக்கு பாருங்க, அந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு நாள் உட்காந்து பாருங்கள், உங்கள் ஆணவம், அகந்தை, ஜாதி, மதம் எல்லாம் பறந்து போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு ஒரு மனுஷனும் அந்த ஒரு ரிசல்ட்டுக்காக அந்த அந்த கவுண்டரில் அப்படியே காத்துக்கிட்டு கிடப்பான். நம்மளோட ரிசல்ட் என்ன வரும், நம்ம ப்ளட்டை கொடுத்துருக்கோம், என்ன ரிசல்ட் வரப்போகுது, நமக்கு கேன்சரா இல்லை வேறு ஏதாச்சும் நோயா, வேறு ஏதாச்சும் நமக்கு பிரச்சனை இருக்கா என்னன்னு தெரியாமல் அந்த மனுஷனோட ப்ரெஷருங்கிறது வந்து நம்மளாம் யோசிக்கிறதோட பல மடங்கு அந்த ப்ரெஷரை தாங்கிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள் அவனோட மனநிலையை. ரிசல்ட்டு வரப்போகுது, வந்து ரிசல்ட் வந்துருச்சு, வந்து உங்களுக்கு கேன்சர்னு சொன்னோன்னே அந்த மனுஷனோட கண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணீருக்கு விலையே கிடையாது. அவ்வளோ அந்த கண்ணீரோடு அந்த மனுஷன் இறங்கி போவான். திரும்பி ஒவ்வொரு வார்டும் கடக்கும்போது நமக்கு அடுத்தது என்ன, எந்த வார்டில் நம்மளை அட்மிட் பண்ண போகிறாங்களோ, எந்த வார்டில் அட்மிட் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிற அந்த அந்த ஒரு நம்மளை எந்த வார்டில் அட்மிட் அட்மிட் பண்ண போகிறாங்களோங்கிற அந்த ஏக்கம் இருக்குது பாருங்க, அது அதெல்லாம் வெளில காட்டிக்க முடியாதவன ஏக்கம். நம்ம பணத்தோட வேல்யூ தெரியுமா? பணத்தை நம்ம வெட்டியாக செலவு பண்ணிக்கிட்டு உதாசனமாக பணத்தை வீணாக்கிட்டு தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி விட்டிக்கிட்டு நம்ம பணத்தை வீணாக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு ஒரு மனுஷனும் ஒரு நூறுரூவாய்க்காக அவன் படுற பாடு இருக்கு பாருங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த நூறுரூவா இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு மருந்து வாங்கினா கூட அந்த நூறுரூவா பத்தாமல் பணத்தை இருக்க பணத்தை மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்துருவான். கொடுத்துட்டு அந்த ப அந்த நூறுரூவாய்க்கு குறையிறப்போ அவன் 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 மூஞ்சில் உள்ள அந்த அந்த ஒரு பாவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தா நம்மளோட மனசு அப்படியே கலங்கிடும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த பணத்தோட மூலியம் என்ன, நமக்கு அவ்வளோ அந்த நம்ம பணத்தை இப்படி வீணாக்குறோமே, அப்போ அந்த அந்த நூறுரூவாயாக இருந்தாலும் அந்த நூறோட வேல்யூ நமக்கு அன்றைக்கி தான் புரியும். புரியுதா? பணத்தை நம்ம வெட்டியாக கொட்டி அங்கேயும் இங்கேயும் செலவு பண்ணுறது நமக்கு முக்கியம் இல்லை. நாளைக்கு நமக்குன்னு ஒரு அந்த மாதிரி நிலமை வந்துடக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம கடந்து போயிடக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிம் மனசை நிம்மதியாக வச்சு பார்த்துப்போம், மற்றவங்களும் நிம்மதியாக இருக்க விடுவோம். பொறாமை, பொச்சரிப்பு, ஜாதி, மதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழும். எல்லாரும் மனுஷன்தான், எல்லாரும் வாழ தான் போகிறோம். ஒரு பாட்டு இருக்குது, பூமிக்கு நம்ம ஒரு யாத்திரை வந்தோமா, அந்த யாத்திரை முடிஞ்சோடனே நம்ம நித்திரையாவோம். அந்த மாதிரி நம்ம எதோ நினச்சி நம்ம கற்பனை கற்பனை லோகில் வாழ்த்தத்தோட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நிம்மதியாக மனுஷன் எல்லா மனுஷனும் ஸ்நேகிச்சு எல்லா மனுஷனும் சமம்னு நினச்சி வாழறது தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கன்னு நினைக்கிறேன் நான். என்னோடய ஒப்பீனியன் சொன்னேன். ஓகே, பாய்.